ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காண்டாமிருகம் VS புலி, இந்த ரெண்டு பெரிய விலங்குகள் நேருக்கு நேராக சண்டை போட்டால் யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இந்த ரெண்டு விலங்குகளுமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை. புலியை பொறுத்த வரைக்கும் பூனை குடும்பத்திலே மிகப்பெரியது. அது மட்டும் இல்லாமல் அதோட வேகம், வலிமை, சுறுசுறுப்புக்கு ரொம்ப பேர் பெற்றது. இன்னொரு பக்கம் காண்டாமிருகம் இந்த பூமியில் வாழ்கிற நில விலங்குகளிலே யானைக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய விலங்குனா அது இந்த காண்டாமிருகம் தான். இதோட கடினமான தோல் இதுக்கு ஒரு கவசம் மாதிரி யூஸ் பண்ணுது. அதாவது நீங்கள் ஒரு ஈட்டி வச்சு குத்துனா கூட அது அவ்வளோ சீக்கிரம் இறங்கிடாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கடினமானது இதோட தோல். அது மட்டும் இல்லாமல் வேட்டையாளர் வந்து தன்னை காப்பாற்றுறதுக்கு இந்த தோல் ரொம்ப உதவியாக இருக்குது. பொதுவாக காண்டாமிருகங்கள் அமைதியாக தான் இருக்கும். அதே சமயம் தனக்கு ஆபத்துன்னு தோணுச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக தாக்குமா. புலிகளை பொறுத்த வரைக்கும் அது கொல்றதுக்காண்டியே உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதோட வெறித்தனமான வேட்டையாடுறது இதோட ரத்தத்திலேயே ஊறினதான். சரி, இது ரெண்டுக்குள்ள உடல் அளவு வித்தியாசத்தை பார்ப்போம். ஒரு புலி கிட்டத்தட்ட 600 பவுண்ட் எடை வரைக்கும் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இதோட உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 அடி உயரம். காண்டாமிருகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 7000 பவுண்டு எடை வரைக்கும் இருக்குமா. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 அடி வரைக்கும் இருக்குமா. உடல் எடையை பொறுத்த வரைக்கும் காண்டாமிருகம் புலியை விட கிட்டத்தட்ட பல மடங்கு பெருசு. ஒரு புலியோட ப்ளஸ் என்னன்னா அதோட கூர்மையான நகம், சக்தி வாய்ந்த தாடைகள், 4 அங்குலம் நீளம் மிகப்பெரிய கோரைப்பற்கள், 1050 PSI கடி திறன். அது மட்டும் இல்லாமல் புலிகளை பொறுத்த வரைக்கும் தண்ணியில் ஒரு மிகச்சிறந்த நீச்சல் வீரர்களாம். அது மட்டும் இல்லாமல் மரத்தில் ஏறதுலையும் சிறப்பாக செயல்படுமா. ஒரு காண்டாமிருகத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எளிதில் ஒரு ஊடுருவ முடியாத ஒரு கடினமான தோல், 7000 பவுண்ட் ஒரு கனமான உடம்பு. அது மட்டும் இல்லாமல் இதோட நீண்ட கூர்மையான சக்தி வாய்ந்த முன்னங்கொம்புகள். இதோட கொம்புகள் கெரடின்னு ஒரு திரவத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. மற்ற மிருகங்களோட கொம்புகள் மாதிரி இல்லாமல் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு டன் எடையில ஒரு காரையே இந்த கொம்பை வச்சு முட்டி பிரட்டி விடுமா. சரி, இது ரெண்டுக்குள்ள சண்டை தந்திரங்களை பற்றி பார்ப்போம். புலியை பொறுத்த வரைக்கும் அது பதுங்கி இருந்து தாக்கக்கூடிய வேட்டையாடுபவர்கள். அது மட்டும் இல்லாமல் அதோட வேகம், சுறுசுறுப்பு, தந்திரத்தை பயன்படுத்தி அது எவ்வளோ பெரிய விலங்காக இருந்தாலும் சரி ஈஸியாக வீழ்த்திடுமா. காண்டாமிருகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆக்கிரமிப்புக்கு பேர் பெற்றது. அதாவது தான் எல்லைக்குள்ளே எவ்வளோ பெரிய விலங்கு இருந்தாலும் சரி அலாக்கா பறக்க விடுமா. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமானது. அது மட்டும் இல்லாமல் வேட்டையாடுபவர்கள் வந்து தன்னை தற்காத்துக் கொள்றதுக்காண்டி அதோட பெரிய கூர்மையான கொம்புகளை ஆயுதமாக பயன்படுத்துமா. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு பெரிய விலங்குகளும் நேருக்கு நேராக சண்டை போட்டால் அந்த சண்டை ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு பெரிய விலங்குகளும் நேருக்கு நேராக சண்டை போடும்போது ஒரு காண்டாமிருகத்தோட ஒரு உத ஒரு புலியை நிச்சயமாக பயங்கரமாக காயப்படுத்தும். அப்படி இல்லாமல் அதோட பெரிய கூர்மையான கொம்புகளை வச்சு தாக்குனாலும் ஒரு புலியோட உடம்பு பயங்கரமாக சேதமடையும். புலியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேட்டையாடுறது அதோட ரத்தத்திலேயே ஊர்னது. அது மட்டும் இல்லாமல் புலிகள் ரொம்ப புத்திசாலிகள். அதுக்கு நல்லா தெரியும் ஒரு காண்டாமிருகத்தோட முன்னாடி போனால் அது நம்மளை பயங்கரமாக தாக்கும்னு. அதோட பக்கவாட்டிலேயோ இல்லை பின்புறமோ வந்து அதோட கழுத்தை குறி வச்சு நேராக வந்து கடிக்கும். அப்படி கடிக்கும்போது காண்டாமிருகங்கள் உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் காண்டாமிருகத்தோட அதிகமான எடை காரணமாக ஒரு புலியை தூக்கி எரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், அது ஒரு மரத்துலேயோ இல்லை கல்லுலேயோ மோதி உயிரிழக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்காம். ப்ரோ, அப்போ இந்த சண்டையில் யார் தான் ஜெயிப்பான்னு நீங்கள் கேட்கலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மிருகங்களுமே ஏதாச்சும் ஒன்று இறக்க வேண்டியது இருக்கும். ஆனால் ஒன்று சொல்லலாம், யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்கும்னு. ஒரு புலி ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு புலியோட புத்திசாலித்தனம், நடத்த, சக்தி வாய்ந்த தாக்குதலை பயன்படுத்தி ஒரு காண்டாமிருகத்தை கொல்றதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதாவது 70% புலிகள் ஜெயிக்கிறதுக்கும் 30% காண்டாமிருகங்கள் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.